ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஷாப்பிங் வீடியோ பார்த்துடலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டுக்கு கொஞ்சம் மளிகை ஜாமான் தேவைப்பட்டது. அதை வாங்குறதுக்காக தான் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போயிட்டுருக்கோம். இது எங்கே இருக்குன்னா, டி மார்ட் Mettupalayam போகிற மெயின் ரோடில் Thoppampatti pirivu, அங்கே இருக்க டிமார்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். டிமார்ட் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போனோம். சாட்டர்டே ஆஃப்டர்நூன் ஒரு டூ தேர்ட்டிக்கெல்லாம் நாங்கள் கிளம்பிட்டோம். அன்றைக்கி வெளியே போகிற பிளான் இருந்ததுனால நாங்கள் மதியம் லன்ச் நான் எதுவும் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணல. ஸோ போகிற வழியில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். அப்படியே போகும்போது நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டாக பார்த்து சாப்பிட்டுட்டோம் ரெண்டு பேரும். சாப்பிட்டு மறுபடியும் ஷாப்பிங் கிளம்பலாம் வாங்க. இந்த டிமார்ட் எனக்கு வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான் இருந்தாலும் கொஞ்சம் நிறைய திங்ஸ் வாங்க வேண்டி இருக்குது. அதனால இங்கே போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் கிளம்பிட்டோம். இந்த ஹோட்டலில் ஃபுட்டு நல்லா இருந்துச்சுங்க. சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இது பாருங்கள், ரோட்டு மேலேயே இருக்குது. Mettupalayam போகிற மெயின் ரோடு, Thoppampatti pirivu. ரோடெல்லாம் கிராஸ் பண்ணி அப்படியே வந்தோம்னா உள்ளே டூ வீலர் கார் பார்க்கிங்க்கு நல்ல தாராளமாக இடம் இருக்குது. நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குது. எவ்வளோ வண்டி வேணாலும் நிப்பாட்டிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா பெருசாக இடம் இருக்குது. பாருங்கள், மெயின் ரோடு தெரியுது இங்கேருந்து பார்த்தாலே. வண்டியெல்லாம் அப்படியே பார்க் பண்ணிட்டு உள்ளே போகலாம். போனதும் நாங்கள் ஒரு ட்ராலி எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போயிட்டு என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படின்ட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா இதெல்லாம் நான்ஸ்டிக் தோசை தவா ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் போட்டிருந்துச்சி. இது ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸு. இது நான்ஸ்டிக் சாஸ்பேன் தோசை தவா ஒன் செவன்ட்டி நைன் ருபீஸ். அப்படியே அதை பார்த்துட்டு என்னென்ன திங்ஸ் இருக்குன்ட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். இது தோசை தவா தான், டூ டுவெண்ட்டி நைன் போட்டிருக்கு. இது டூ நைன்ட்டி நைன் ருபீஸு. அப்படியே அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்தால் இங்கே எல்லாம் தேவையான குக்கர் வச்சுருந்தாங்க. ஃபோர் நைன்ட்டி நைன் போட்டிருந்துச்சி. சரி ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தேன், என்னால் ஓப்பன் பண்ண முடியல, அப்படியே வச்சிட்டேன். இது பார்த்திங்கன்னா thousand sixty nine Prestige company, thousand three forty nine rupees. Butterfly curve model.
இது ஒரு போர்வை மாதிரிங்க, நிறைய போட்டிருந்தாங்க. சரி பார்க்கலான்ட்டு பார்த்தோம். ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் போட்டிருந்துச்சி. ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு பரவாயில்ல மாதிரி தான் இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அதை பார்த்துட்ருக்கோம். ஷாப் நல்லா பெருசுங்க. கார் பார்க்கிங்க்கு இடம் இருக்குது. டூ வீலர் கார் பார்க்கிங் நல்லா நிறுத்திக்கலாம். உள்ளே வந்தால் வீட்டுக்கு தேவையான அவ்வளோ மளிகை ஜாமானமும் இருக்குது. இது வந்து சோப்பு டப்பா. எங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோன்னு பார்த்துட்ருக்காரு. ஒரு டப்பா பதினஞ்சு ரூபா. எம்ஆர்பி டுவெண்ட்டி ருபீஸ் போட்டு பதினஞ்சு ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. வெள்ளை கொண்டக்கடலை எம்ஆர்பி டூ நைன்ட்டி சிக்ஸு, ஆனால் டூ டுவெண்ட்டி எயிட்டுக்கு சேல் பண்ணுறாங்க. இங்கே தேவையான வாட்டர் பாட்டில் எல்லாம் இருக்குது பாருங்கள். தேர்ட்டி நைன் ருபீஸ் இதெல்லாம். முட்டை ட்ரே எயிட்டி நைன் ருபீஸ்க்கு இருக்குது. இதெல்லாம் ஆயில் ஊற்றி வச்சுக்கிற டப்பாங்க. அவ்வளோதாங்க, நாங்கள் வாங்கிட்டோம். எனக்கு வீட்டுக்கு என்ன திங்ஸ் தேவையோ அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு எங்கள் வீட்டுக்காரர் இப்போ பில் பே பண்ணிகிட்ருக்காரு. பே பண்ணிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.